ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரன் இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய பதிவு நமது சிம்மராசி நேயர்களுக்கு எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். குரு பெயர்ச்சி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புதன்கிழமை இரவு பத்து முப்பதுலேருந்து பத்து நாற்பத்தஞ்சுக்குள்ள ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு வரக்கூடியது. உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருந்த குரு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பயிற்சி ஆகும் பொழுது என்னென்ன எதிர்பார்ப்போம் அப்படின்னா, கல்யாணம் ஆகுமா? இது வரைக்கும் கல்யாணம் ஆகல, முப்பத்தஞ்சு வயசு ஆகிப்போச்சு, இவனுக்கு என்ன கல்யாணம் ஆகலை, இருபத்தி ஏழு வயசு ஆகிப்போச்சு, இந்த பொண்ணுக்கு என்ன கல்யாணம் ஆகலை, அப்போ கல்யாண யோகம் வருமா? அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கக்கூடிய குரு நோக்கம் வருமா? சார் இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சு, குழந்தை பிறக்கலை, கல்யாணம் ஆகி நாலஞ்சு வருஷம் ஆச்சு, கல்யாணம் நடக்கிறதுக்கு எதிர்பார்ப்போம் குருவை, கல்யாணம் நடந்ததுக்கு பின்னால் குழந்தை பிறக்கிறதுக்கு எதிர்பார்ப்போம். அப்போ அந்த குழந்தை பேர் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவனுடைய கருணையினால் வரக்கூடியது, அந்த குழந்தை பேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதும் அந்த சுபகிரக பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குருகிரக பயிற்சியில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதற்கு அடுத்தது வந்து நல்ல தொழில், சமுதாயம், சமுதாய இணக்கம், தொழிலில் நல்ல ஒரு மேன்மை, தொழிலில் புகழ், அந்தஸ்து, அதேமாதிரி குடும்பத்துக்குள்ளே வந்து அந்யோன்யம், ஒற்றுமை, இதான் எல்லாமே வந்து நிறைய பணம் சம்பாதிக்கிறது, அதிகமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து அமைப்பையுமே கொண்டவன் தான் குரு. அந்த சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அப்போது ஒரு கிரகம், அந்த கிரகம் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறும் பொழுது நமக்கான கெடுபலன்கள் அகற்றப்படுமா அல்லது நமக்கான சுப பலன்கள் அதிகரிக்குமா அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் தான் உண்டு. அப்போ அந்த நிலைமையில் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த தடவை குரு எப்படி இருக்கார்? ஓடி போனவனுக்கு ஒன்பது குரு அப்படிம்பாங்க. இப்போ நல்லா லாபம் சம்பாதிக்கிறவனுக்கு பதினொன்றில் குரு இல்லையா? அப்போ பதினொன்றாம் இடத்துல வந்து குரு வரக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாக வந்து பொதுவாக வந்து பத்தில் குரு பரதேசவாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பத்தில் குரு பரதேசவாசம் அப்படின்றது வந்து உள்ளூருக்குள்ளே இருந்தால் அவன் வந்து விளங்க மாட்டான். அது வெளியூர் போயிட்டாங்க, ஃபாரின் போகிறாங்க, ஒரு நாலு ஒரு ஸ்டேட் தள்ளி போய் வேலை செய்கிறாங்க, இல்லை இப்போ இங்கே இருக்கக்கூடியவங்க தமிழ்நாட்டில் லோக்கல் இருக்கவங்க கேரளா போய் வேலை செய்கிறாங்க, இல்லை இங்கே இருக்கிறவங்க வந்து மத்திய பிரதேச போய் வேலை செய்கிறாங்க, இல்லை இந்தியாவுடைய கடைசி எல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நேபாளுக்கு இந்த பக்கமோ இல்லை டெல்லியிலையோ காஷ்மீர்லேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த பத்தில் இருக்கக்கூடிய குரு நல்ல ஒரு பலனை கொடுப்பான். ஊரை விட்டு ஓட்டி விட்டுருவான், வீட்டை விட்டு ஓட்டி விட்டுருவான், ஊரை விட்டு ஓட்டி விட்டுருவான். அதனால தான் பத்தில் குரு பரதேசவாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பரதேசவாசம்னா வேலை இல்லாமல் அலையிறது கிடையாது, வெளியூருக்கு போகணும், வெளிநாடுகளுக்கு போகணும். அப்போ பத்தாம் இடத்துல குரு வரும்பொழுது ஒன்பா ஓடி போன ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு. அப்போ ஓடி போகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு பத்தாம் இடத்துக்கு வரக்கூடியது. அப்போ அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய நேரத்திலேயே வெளிநாடுகளுக்கான வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்யக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பத்தாம் இடத்துல இருக்கும்போது பரதேச வாழ்க்கை வெளியே போயிடுவோம்.
அப்போ இதெல்லாம் போயிட்டு சம்பாதிச்சு வருவானா சார் பதினொன்றில் வந்தா அப்படின்னு சொல்லிங்கன்னா, லாபஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பொதுவாக சுபகிரகம் லாபஸ்தானத்தில் வரும்போது நல்ல உயர்கல்வியை கொடுப்பான். ஏன்னா இவனே வந்து அறிவு கிரகம். அப்போ நல்ல கல்வியை கொடுக்கணும் அப்படின்னா பதினொன்றாம் இடத்தில் குரு வரக்கூடிய காலத்தில் அதை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நற்கல்வி, உயர்கல்வி, பட்டய கல்வி, ஆராய்ச்சி கல்வி இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல தேர்ச்சியான ஒரு அமைப்பை கொடுப்பவன். அதே மாதிரி வந்து திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது நாற்பது வயசு ஆகுது, நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. சிம்மராசி நேயர்களுக்கு வந்து இன்னுமே முத கல்யாணமே ஆகலை சார் அப்படின்னா இப்போ வந்து கண்டிப்பாக அந்த திருமணத்தை செய்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி குழந்தை பேரு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கண்டிப்பாக வாய்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இது வரைக்குமே வந்து பத்தாம் இடத்துல இருந்த குரு அப்படின்றத வந்து கொஞ்சம் அலைக்கழைப்பை கொடுத்துருப்பார். உள்ளுக்குள்ளே லோக்கலில் உங்கள் ஊரில் உங்கள் சொந்த வீட்டில் இருந்துக்கிட்டு தொழில் தேடி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தரமாட்டார். வருமானத்தில் கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அவர் நிறையவே செய்வார். அதாவது வருமானத்தை கொடுத்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வருமானத்தை அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், கர்மஸ்தானத்தில் சுபகுரு அப்படின்றவர் போய் உட்காரும் பொழுது அந்த சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த பத்தில் ஒரு பாவி உட்காரலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதில் பத்தில் தனிச்ச குருவாக இருந்துட்டார். ஏற்கனவே உங்களுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு வந்து ரிஷபராசியில் எந்த கிரகமே இல்லை அப்படின்னா இப்போ இந்த இடத்துல அந்த குரு பத்தாம் இடத்துல இருந்திருந்தாங்கன்னா நல்லா ஆட்டி படைச்சிருப்பார். தெளிவான முறையில் ஊரை விட்டு ஊர் ஓட்டி வருமானம் இல்லாமல் தொழில் இல்லாமல் சொல்லுவாங்களே நாய்படாத பாடு நரிப்படாத பாடு அப்படின்னு சொல்லி அந்த பாடுகளெல்லாம் படுவதற்கான வாய்ப்புகள் பத்தாம் இடத்துல குரு வந்தால் செய்யும். பதினொன்றாம் இடத்துல வரக்கூடிய குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும் லாபஸ்தானம், பெருலாபத்தில் வந்து அந்த கிரகம் அப்படின்ற அந்த பல்கான கிரகம் வந்து உட்காரும்போது நல்ல ஒரு ஸ்திரமான அமைப்பில் அமரக்கூடிய அமைப்பு. இது வந்து உபயராசி. இப்போ வரக்கூடிய அமைப்பில் உபயராசியில் உட்காரக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல தெளிவான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடியவனாக இருப்பாங்க. படிப்பில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பொன்னான களம். நீங்கள் படிக்கிறதுக்கு மேல் படிப்பு, பட்டய கல்வி, ஆராய்ச்சி கல்வி, அந்த ஆராய்ச்சி கல்வியில் இருக்கக்கூடிய டாக்டரேட் பட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயரிய உயரிய பட்ட விருதுகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் சிம்மராசி நேயர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல வரக்கூடிய குரு செய்வான். அதற்கடுத்து வந்து இந்த இந்த அமைப்பில் ஏற்கனவே இந்த சிம்மராசிக்கு அந்த பதினொன்றாம் இடத்துலையே வந்து வேறு கிரகங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சார் இங்கே வந்து சூரியன் இருக்கார் சார், அருமையான ஒரு அமைப்பு, அட்டகாசமாக உங்களுக்கு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இப்போ சூரியன் இருக்க பிறந்தவர்கள், அதாவது உங்களுடைய பர்ச்சார்ட்டில் மிதுனராசியில் சூரியன் இருந்ததுன்னா கோச்சார குரு அதன் மேலே ட்ராவல் பண்ணக்கூடிய காலம் உங்களுக்கு ராசிநாதன் ராசிநாதன் மேலே ட்ராவல் பண்ணக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக அரசாங்க வேலைக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்கள். அதேமாதிரி முன்னுரிமை தேர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது, குறுக்கு தேர்வுகள், அதே மாதிரி வந்து ஒவ்வொரு வேலைக்கான தேர்வுகளை எழுதி எழுதிட்டு இருந்தவங்களுக்கு இந்த தடவை நல்ல தே இப்போ இந்த தடவை தேர்வு எழுதுனீங்கனாலும் அல்லது ஏற்கனவே எழுதியிருந்தீங்கனாலும் இந்த தடவை ரிசல்ட் வந்து உங்களுக்கு பாசிபிலிட்டி தெளிவான முறையில் உங்களுக்கு அழகான தேர்ச்சியை கொடுக்கக்கூடியவனாக இந்த குரு இருப்பான். எப்பொழுதுமே பொதுவாக வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கிறது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் உழைத்து பாடுபட வேண்டும். உழைத்தோம் அப்படின்னா அதற்கான ஊதியத்தை கண்டிப்பாக கொடுப்பதற்கு அவர் தவறுவதில்லை. அதனால் வந்து உங்களுக்கான அமைப்பு தெளிவான அமைப்பில் வந்து அந்த குரு சூரியன் இருந்தால் கண்டிப்பாக அரசாங்க வேலைக்கு நிச்சயம் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பீர்கள். அதே மாதிரி தந்தை, தந்தைக்கான வருமானம், அதிகமான வருமானத்தை தேடி கொடுக்கக்கூடியவன். அதே மாதிரி ஸ்திரமான எண்ணம், அழகான தேகம், தேஜஸான தேகம், முகம் பளிச்சுன்னு இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் வந்து ஒரு வருஷத்துக்கு உங்களுடைய ராசிநாதனோடு சேரக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க குரு சூரியன் அப்படின்ற அமைப்புக்கு வரும்போது ஒரு களை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மூஞ்சி அவன் மூஞ்சியை பார்த்தாலே ஒரு கலையாக இருக்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அப்போ அந்த கலையான ஒரு மூஞ்சியை வந்து நீங்கள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் அந்த சோபிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகு உங்களுடைய மூஞ்சியில், அதாவது உங்களுடைய முகத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால் அந்த சூரியன் இருக்க பிறந்தவர்கள் யோகசாலிகளாக இந்த குரு பெயர்ச்சியை அனுபவிப்பீர்கள். அடுத்து செவ்வாய் இருக்கார். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு ஒன்பது நாலு நாலு குடையவனாக வர்றார். அப்போ அந்த ஒன்பது நாலு குடையவன் செவ்வாயோடு இந்த குரு சேரும் பொழுது இந்த குரு அப்படின்றது வந்து அஞ்சு ஒன்பது அஞ்சு எட்டு குடையவனாக வர்றார். அப்போ இந்த குரு செவ்வாயினுடைய சேர்க்கையும் உங்களுக்கு நல்ல வீடு, வாசல், மண்மனை, முயற்சி, வேறொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது, நல்ல கல்வியை கற் கற்றுத் தருவதற்கான ஒரு வாய்ப்பு, அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல க கல்வியை கொடுக்கறது, அவங்கள வந்து ஏதோ ஒரு காலேஜில் சேராமல் இது வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னா டக்குன்னு சீட்டு கிடைக்கிறது. அதே மாதிரி பிள்ளை பேர் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தடவை பிள்ளை பேர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து திருமணம் தடையானவங்களுக்கு அல்லது இரண்டாவது திருமணத்திற்கு நாள் அதிகமாக தள்ளி போனவங்களுக்கும் இந்த தடவை வந்து கண்டிப்பாக திருமண வைபவம் நடக்கும். சார் இது வரைக்கும் நான் லவ் பண்ணிட்டு இருந்தேன் சார், கண்டிப்பாக நடக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். நீங்கள் யோசிக்காமல் செய்யக்கூடியது. பொதுவாகவே சிம்மராசினியர்கள் வந்து அதிகமாக அந்த காதல் அதில் வயப்படக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஏன்னா ஏழாம் இடம் அப்படின்றது வந்து சனி தானே. உங்களுக்கு கும்பராசிக்கும் அதே ஒரு நிலைப்பாடு தான், சிம்மராசிக்கும் அதே ஒரு நிலைப்பாடு தான். அப்போ சார் இது வரைக்கும் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிகிட்டு இருக்கேன் சார், இது வரைக்கும் நான் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன் சார், லவ் சக்ஸஸ்ஃபுல், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. எந்த பக்கம் எதிர்ப்பு வராது. ஏன்னா இந்த இடத்துல வந்து செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பில் குரு சேரும் பொழுது லவ்வை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய செய்வாங்க. அதே மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து அதே ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் அங்கே இருக்கார். அது அவரோட குரு சேரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது படிப்பில் பயங்கரமான ஒரு சர்வீஸை கொடுப்பார், நல்ல ஒரு இன்டெலிஜென்ட் பர்சனாக கொடுப்பார். மெடல் வாங்கக்கூடிய அளவுக்கு அதிகமான படிப்புத்தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த பதினொன்றாம் இடத்தில் வரக்கூடிய குரு புதன் இருக்கும் பொழுது அதை செய்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே மாதிரி அதுக்கடுத்து வந்து குருவே இருக்கார் சார், பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கார். இவர் வந்து உங்களுக்கு அட்டமாதிபதியும் பஞ்சமாதிபதியும் ஆகக்கூடிய குரு அந்த இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது அந்த கோச்சார குரு அங்கே தாண்டுது அப்படின்னா கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். பேரில் கை வச்சுருவாங்க, ஒழுக்கத்தில் கை வச்சுருவாங்க, மரியாதையில் கை வச்சுருவாங்க. தேவையில்லாத ரணமான கெட்ட வேர்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளை இந்த குரு, அதாவது உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு மிதுனத்தில் குரு இருக்கும் பொழுது இந்த கோச்சார குரு அதை தாண்டுது அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த நேரத்தில் உங்களுக்கு தசாபுத்திகள் சாதகமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதே ஒரு குரு தசை நடந்துகிட்ருக்கு, நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த செவ்வாயினுடைய தசை நடந்துட்டுருக்கு, நல்லாயிருக்கும். புதனுடைய தசை நடந்துட்டுருக்கு, நல்லாயிருக்கும். சுக்கிர தசை நடந்துட்டுருக்கு, நல்லாயிருக்கும். சனி, ராகு, கேது இந்த தசைகள் நடந்துட்டு இருந்ததுன்னா கொஞ்சம் அசிங்கப்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த கோச்சார குரு ஜனனகால குரு மேலே சிம்மராசி நேயர்களுக்கு வரும்பொழுது. அதற்கடுத்து வந்து சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கார். இந்த சுக்கிரன் உங்களுக்கு பொதுவாக மூன்று பத்துக்குடைய கிரகம் அப்படின்னு சொல்கிறதுனால கண்டிப்பாக முயற்சிகள் கைகூடும், பலிதமாகும், தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துல தான் இந்த ரெண்டு கிரகங்களுமே சேருது. அப்போ தொழில் ஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தில் இந்த இரண்டு சுபகிரகங்கள் சேரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான தொழிலை இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது, லோன் போடுறது, லோன் போட்டு நீங்கள் ஒரு புதிய முதலீடு செய்து நீங்கள் வேலை தொடங்குவது, அல்லது இதுவரைக்கும் எதிர்பார்த்த ஒரு நிறுவனத்திடமிருந்து உங்களுக்கு அழைப்பு கடிதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வர்றது. அதே மாதிரி ஏற்கனவே நான் முதலே சொல்லிட்டேன், அரசாங்கத்திற்கு அரசாங்க வேலைக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான பல லாபகரமான நன்மையான பலன்களை இந்த குரு சுக்கிரன் இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஜனனகால சுக்கிரன் மீது இந்த கோச்சார குரு செல்லக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு அபரிமிதமான பொன்னான காலம் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அடுத்து சனி இருந்தார் அப்படின்னா இந்த சனி மேலே குரு போகும்போது கண்டிப்பாக இந்த சுபகிரகம் அசுபகிரகம் அப்படின்ற நிலைமையை தாண்டி பதினொன்றாம் இடத்தில் குரு சனி காம்பினேஷன் அப்படின்றது வந்து தொழில் ரீதியாக அருமையான உன்னதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கோச்சார குரு ஜனனகால சனி மேலே போகும்போது சிம்மராசி நேயர்களுக்கு பதினொன்றுல சனி, ஏற்கனவே பதினொன்றுல சனி சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குரு வேற மேலே போகும்பொழுது இப்போ இந்த சிம்ம ராசிக்கு ஆறாம் இடம் ஏழாம் இடத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி மேலே அந்த குரு டிராவல் பண்ண பண்ணக்கூடிய காலம் வெற்றியை நேர்முகமாக எதிர் நேரடியாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வல்லமையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார்கள். பொதுவாகவே இவருடைய பார்வை அப்படின்றது வந்து மூணு அஞ்சு ஏழு இடங்களுக்கு இருக்குது. அப்போது உங்களுடைய புகழ் அப்படியே பிரவாகமாகிறதும், சமுதாயத்துக்குள்ள நல்ல ஒரு பேர் வர்றதும், நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை நோக்கி செல்லக்கூடிய முதல் பயணமாக இது அமையிருக்கிற வாய்ப்புகள். பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை அந்த பதினோராம் இடத்துக்கு வரக்கூடிய குரு கட்டாயமாக உங்களுக்கு சனி இருக்கும் பொழுது கண்டிப்பாக செஞ்சு தருவார். சார் ராகு இருக்குது சார், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் தான், வேற ஒன்றும் இல்லை. அதுவும் திருவாதிரையில் ராகு இருக்கார், அல்லது வந்து மிருகசீரிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு நாலு பாதங்களில் ராகு இருக்கார், இல்லை சு அந்த குருனுடைய பாதத்திலேயே புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணில் ஏதோ ஒரு இடத்துல ராகு இருக்கார். இந்த ரெட்ரோகிரேஷனில் இருக்கக்கூடிய, அதாவது வந்து எதிர்ச்சுற்றில் இருக்கக்கூடிய கிரகங்களோட நேர்கதியில் சுற்றக்கூடிய கிரகங்கள் இருக்கும் பொழுது எந்த கிரகம் நேர்கதியில் முட்டுது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியது நாம் ஏற்கனவே இந்த வீடியோவுடைய முதல்ல சொன்ன மாதிரி திருமணம், குழந்தை, வேலை, சம்பாத்தியம், வீடு, வாசல், மண், மனை, அதேமாதிரி வந்து உபரி உபரியில் வரக்கூடிய பொருளாதாரம், நேரடியாக வரக்கூடிய பொருளாதாரம், எதிரடியாக வரக்கூடிய பொருளாதாரம், மறைமுகமாக வரக்கூடிய பொருளாதாரம், இதையெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து ராகு மேலே. அதாவது உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் மிதுன ராசியில் சிம்மராசி நேயர்களுக்கு ராகு இருந்தால் இந்த கோச்சார குரு மேலே போகும்போது நல்ல பலன்களை அள்ளித் தருவதற்கு அவர்கள் தயங்குவது கிடையாது. இப்போது இந்த இடத்துல குருவும் வக்ரமாகும். வக்ரமாகும்போது கண்டிப்பாக அந்த பலன்கள் நடக்கும். இது எப்போ சார் நடக்கும் அப்படின்னா, குரு வக்ரமாகி இந்த ராகு வக்ரமான கிரகத்தோடு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தந்துட்டு அவங்க வெளியே போயிடுவாங்க. கேது இருக்குது சார். அப்போ இந்த கேதுவோட அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாக கன்னிராசியில் கேது இருக்கிறது அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, கன்னிராசியில் கேது அதற்கு உகந்த இடம். அதேமாதிரி மிதுன ராசியில் கேது அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த குரு கோச்சார குரு உங்களுக்கு ஏற்கனவே ஜனனகால ஜாதகத்தில் வந்து கேது மிதுன வீட்டில் இருந்தார் அப்படின்னா பதினொன்றாம் இடத்தில் குரு கேது காம்பினேஷன் மிக அழகான காம்பினேஷன். கூட சூரியனும் இருந்துட்டார் அப்படின்னா சூரியன் கேது ப்ளஸ் குரு மூணு பேர் இருந்துட்டாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அற்புதமான நேரத்தை நீங்கள் எப்போவுமே பார்க்க முடியாது. வாழ்க்கையில் வந்து இதெல்லாம் பொன்னேடுகளில் பொறிக்கப்பட வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த குருவினுடைய பயிற்சி அப்படின்றது இருக்கும். பத்தாம் இடத்துல குரு இருந்து படாதபாடு படுத்திட்டாயா, நீ என்ன பதினொன்றுக்கு வரும்போது இத்தனை பெரிய ஒரு பெரிய பூடகத்தை சொல்கிற பெரிய ஒரு புகழாரம் கொடுத்துட்டு இருக்க குரு அப்படின்னா கண்டிப்பாக பதினோராம் இடத்துல வரக்கூடிய குரு அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பொறுத்து உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார் அப்படிங்கிறத வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அப்போ சார் நான் வந்து முழுமையாக வந்து வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த இடத்துல உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. குலதெய்வ வழிபாடு தெளிவாக எடுத்துக்குங்க. அதே மாதிரி வந்து ஹரிஹரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயப்பனுடைய வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு முன்னேற்றத்தை காணலாம். இந்த பதினோரு பதினோராவது இடத்துல ஒரு வருஷம் இருக்கக்கூடிய குருவிற்கு ஐயப்பன் வழிபாடு, நித்தம் ஐயப்பன் வழிபாடு செய்கிறவங்களுக்கு எப்போவுமே சங்கடம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு புதன்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ ஐயப்பன் வழிபாடு செய்கிறவங்களுக்கு இந்த பதினோராம் இடத்தில் வரக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு குருவின் பெயர்ச்சியானது நல்ல ஆதாயமான பலன்களை கொடுத்து உதவுவார் என்று சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.